வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவு இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான மாதம். அதுவும் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் திருவிழா அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பாக நடைபெறும். இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா பேருந்துகளை நாடக்கூடிய மக்கள் அதிக அளவில் இருக்கிறார்கள். ஆனால் ட்ரெயினில் போகணுன்னா என்ன வழி அப்படின்னா, டைரெக்டாக இரணியல் அப்படிங்கிற ஸ்டேஷன் ரொம்பவும் முக்கியமான ஸ்டேஷன். இந்த ஸ்டேஷனில் இறங்கி தான் நம்ம மாறி போக வேண்டியது இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லா ரயில்களுமே இந்த இரணியல் ரயில் நிலையத்தில் நிற்பது கிடையாது. ஒரு சில ரயில்கள் மட்டும்தான் நின்று செல்கிறது, அதுவும் பேசஞ்சர் ட்ரெயின். ஆனால் இந்த ஃபங்க்ஷன் நடக்கக்கூடிய இந்த நாட்களில் சில ரயில்களுக்கு தற்காலிகமாக இரணியல் ரயில் நிலையத்தில் நிறுத்தம் அப்படிங்கிறது வழங்கப்படும். அப்படி வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 22627 தினமுமே திருச்சிராப்பள்ளியில் இருந்து திருவனந்தபுரம் சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது வருகிற மார்ச் 12, 13, 14 ஆகிய 3 நாட்கள் இரணியல் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் அப்படின்னு தெற்கு ரயில்வேவின் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலானது மத்தியானம் 1:42 மணிக்கு இரணியல் ரயில் நிலையத்தை வந்தடையும். ஒரு நிமிஷம் நிறுத்தம் தான், 1:43க்கு அங்கிருந்து புறப்பட்டு சென்றுவிடும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் ட்ரெயின் நம்பர் 22628. இந்த ரயிலானது 12, 13, 14 ஆகிய 3 நாட்களுமே இரணியல் ரயில் நிலையத்தில் நிற்கும். மற்ற நாட்களில் இந்த ரயிலானது இரணியல் ரயில் நிலையத்தில் நிற்காது. நாகர்கோவில் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் பயன்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஏற்பாடு அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்கிறது. திருவனந்தபுரத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது குளித்துறை ரயில் நிலையத்தை தான் உடனே குளித்தலை, இப்போது நம்ம சொல்லக்கூடிய மார்த்தாண்டம் அப்படிங்கிறது குளித்தலை அப்படிங்கிறது ரொம்பவும் பக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையங்கள் தான். ஸோ இந்த சூழ்நிலையில் நைட்டு திருச்சி நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயிலானது நைட்டு தான் திருச்சிக்கு போய் சேரும். ஆனால் இந்த ரயிலானது மத்தியானம் 12:32 மணிக்கு இரணியல் ரயில் நிலையத்துக்கு வந்து அங்கிருந்து ஒரு நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 12:33க்கு செல்லும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.